ஜூலை 12 2025 இன்றைய ராசி பலன். குடும்பம், தொழில், வேலை, ஆரோக்கியம் விரிவான விளக்கம். மேஷம். குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்த நாள். உறவினர்கள் ஆதரவு தருவார்கள். வேலை, தொழில். வேலைகளில் ஒழுங்குமுறை பின்பற்றுவதால் மேலாளரின் பாராட்டு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம். ஆரோக்கியம். உடல் சோர்வு குறைய ஓய்வுடன் வேலை செய்யவும். ரிஷபம். குடும்பத்தில் சிறிய மகிழ்ச்சி நிகழ்வு ஏற்படும். உறவினர்களுடன் சந்திப்பு உண்டு. வேலை, தொழில். புதிய வாய்ப்பு உங்கள் முயற்சியால் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பெறும் நாள். ஆரோக்கியம். தூக்கமின்மை தவிர்க்க தியானம் பயனாக இருக்கும். மிதுனம். குடும்பத்தில் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். சாதகமான சூழல் அமையும். வேலை, தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் வரும். சாமர்த்தியத்தால் வெற்றி பெறுவீர்கள். ஆரோக்கியம். அஜீரணம் தவிர்க்க சீரான உணவு பழக்கம் ஏற்படுத்தவும். கடகம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலை, தொழில். பழைய நபர்களின் உதவியால் தொழில் லாபம் ஏற்படும். ஆரோக்கியம். மன அழுத்தம் தவிர்க்க யோகா பயனுள்ளதாக இருக்கும். சிம்மம். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மனநிம்மதி ஏற்படும். வேலை, தொழில். பணியில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உதவி தேவைப்பட்டால் குழுவினர் உதவுவார்கள். ஆரோக்கியம். வயிற்று கோளாறுகள் வராமல் பார்த்துக்கொள்ள சாப்பாடு கவனிக்கவும். கன்னி. குடும்பத்தில் பழைய மனவருத்தங்கள் அகலும். சந்தோஷம் நிறைந்த நாள். வேலை, தொழில். திட்டமிட்ட வேலைகள் சிறப்பாக நடக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள். ஆரோக்கியம். உடல் நலத்தை பராமரிக்க நீர்மம் அதிகம் உட்கொள்ளவும். துலாம். குடும்பத்தில் நல்ல வார்த்தைகள் செல்வாக்கு ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமை கூடும். வேலை, தொழில். தொழிலில் திட்டமிடல் முக்கியம். முயற்சிகள் வெற்றியாகும். ஆரோக்கியம். மனநிம்மதி பெற தியானம் பயனாக இருக்கும். விருச்சிகம். குடும்பத்தில் ஒருவருடன் சிறிய மனவருத்தம் ஏற்படலாம். பேசி பரிசுபடுத்தவும். வேலை, தொழில். தொழிலில் பழைய நிலையை மீட்டெடுக்கும் நாள். திட்டங்களில் சிக்கல் தீரும். ஆரோக்கியம். பழைய வியாதிகள் வலி தரலாம். சிகிச்சையை பின்பற்றவும். தனுசு. குடும்பத்தில் சிறு முரண்பாடுகள் இருந்தாலும் விரைவில் சாந்தி ஏற்படும். வேலை, தொழில். பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி தொடர்பான நல்ல செய்தி வரும். ஆரோக்கியம். தலைவலி வராமல் இருக்க நீர் அதிகம் குடிக்கவும். மகரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நாள். நண்பர்கள் ஆதரவு தருவார்கள். வேலை, தொழில். தொழிலில் புதுமை தேடி செயல்படுவது லாபம் தரும். ஆரோக்கியம். பித்த சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள்ள பசும்பால் குடிக்கவும். கும்பம். குடும்ப உறவுகள் வலுப்பெறும் நாள். சகோதரர்களிடையே ஒற்றுமை காணப்படும். வேலை, தொழில். திட்டமிடலால் தொழிலில் வெற்றி உண்டு. பணியில் மேலதிக பொறுப்புகள் வரும். ஆரோக்கியம். கால் வலி வராமல் இருக்க ஓய்வெடுக்கவும்.
மீனம். குடும்பத்தில் புதிய உறவுகள் உருவாகும். மகிழ்ச்சி கூடும். வேலை, தொழில். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரலாம். வியாபாரிகள் லாபம் பெறுவர். ஆரோக்கியம். சிறிது களைப்பாக இருந்தாலும் முழு ஓய்வு எடுத்தால் ஆரோக்கியம் கிடைக்கும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் காலை 9 மணி வரை மணி மற்றும் மாலை அதிகாலை 4:30 முதல் காலை 6 மணி வரை மணி. பரிகாரம்: சனீஸ்வரனுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து நிவாரணம் பெறலாம்.